J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர்". குறள் இப்படியாய் சொல்லுகிறது: சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல் வெல்லன் யார்க்கும் அரிது". இதனுடைய விளக்கம் என்னவெனில், சொல்லாற்றல் படைத்தவனாகவும் சோர்வு அறியாதவனாகவும் அஞ்சா நெஞ்சம் கொண்டவனாகவும் இருப்பவனை எதிர்த்து எவனாலும் வெல்ல முடியாது. வேதவசனத்தில் கண்காணியானவனை குறித்து இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது: ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும் எதிர் பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவனுமாய் இருக்கும்படி தான் போதிக்கப்பட்டதற்கேற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி கொள்ளுகிறவனுமாய் இருக்க வேண்டும். சிந்தனைக்கு: நான் தைரியமாய் என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் இரகசியத்தை அறிவிக்கிறதற்கு வாக்கு எனக்கு கொடுக்கப்படும்படி எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் உம்மை போல சொல்லாற்றல் படைத்தவர்களாய் அஞ்சா நெஞ்சத்தோடு சத்தியத்தை உள்ளபடி போதிக்கிறவர்களாகவும் எதிர் பேசுகிறவர்களுக்கும் உண்மையை தெளிவுபடுத்தி உம்முடைய ஞானத்தை கொண்டு தைரியமாய் உள்ளதை உள்ளபடி சொல்லவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.